அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். இந்த வார பலன்களை தான் இப்ப பார்க்க போறோம். இந்த வாரத்துல ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோல்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பொது பலன்கள் மட்டுமே. அது உங்க சுய ஜாதகங்கள்ல உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பார்த்துட்டு தான் எக்ஸாக்டான பலன்கள் சொல்ல முடியும். அதுலயும் ரொம்ப முக்கியமா உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் துல்லியமான பலன்கள். அப்படி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்ன நீங்க மீட் பண்ணலாம். ஸோ தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்க பேசலாம். மார்ச் 16ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய வார ராசி பலன்களை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ரொம்ப முக்கியமா ஒரு பெரிய விடிவு காலம் பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னோம்னா, கடந்த ஓரிரு மாசமாக பயங்கரமான டென்ஷன் ப்ரெஷரை 3 ராசிகள் பார்த்துட்டு இருந்தாங்க. யார் யாருன்னு கேட்டால் அதுல முதல் கும்பம் தான், ரெண்டாவது துலாம், மூன்றாவது மிதுனம். இவங்க வீட்டில் சண்டை சச்சரவுகள், மெடிசினல் செலவுகள், மருத்துவ செலவுகள், சில பேருடைய வீட்டில் சர்ஜரி, சில பேருடைய வீட்டில் பிரிவினை வரைக்கும் போயிருக்கும். அந்த இடத்துல இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான கிரகம்ங்கிறது சூரியன். அந்த சூரியனால இவ்வளோ பிரச்சனை கொடுத்துருக்கான்னு கேட்டா எஸ், உண்மை. அந்த ஒரு சூரியனால வந்திருக்கக்கூடிய பாதிப்பு. அண்ட் சம்டைம்ஸ் ஒரு சில பேருக்கு எலும்பு பாதிப்புகள், சில பேருக்கு வந்து பணம் யாருக்கிட்ட கொடுத்து ஏமாறுறது, இந்த மாதிரிலாம் நடந்திருக்கும். அதே மாதிரி அப்பா பையனுக்கெல்லாம் சண்டை, வீட்டில் ஒரே ஒன்றும் சரியில்லை, நிம்மதி இல்லைன்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல இருந்துட்டு இருக்காங்க. அந்த நிலைமை வந்து பேசிக்கலாக இந்த வாரம் மாறுறதுங்கிறது ஒரு கொண்டாட்டமான செய்தி. ஸோ பேசிக்கலி கும்பம், மிதுனம், துலாம்க்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை வந்து ஓயப்போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. அது ஒரு நல்ல நம்பிக்கையான செய்தி. ஆனாலும் இந்த டைம் பீரியட்ல செமையான ஒரு விஷயம் நடக்க போறது அப்படின்னு சொல்லலாம். அது யாருக்கு நல்லது நடக்க போறது அப்படின்னு பார்த்தோம்னா, அதுல முதல் ராசி லக்னம்ங்கிறது கும்பத்துக்கு தான். சனி செவ்வாய் திரிகோணத்தில் இருக்கும்போது வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துலாத்துக்கு நடக்கும், அதுக்கப்புறம் மிதுனத்துக்கு நடக்கும். எது இது வரைக்கும் சரியில்லையோ அதுதான் இப்போ சூப்பராக இருக்கு. கீழே விழுந்தவன் மேலே எந்திரிப்பான், எந்திரிச்சவன் கீழே விழுவான். அந்த மாதிரி லாஜிக் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. அது இந்த வாரம் வந்து உங்களுக்கெல்லாம் நடக்க போகிறது அப்படின்னு சொல்லி. சரி, மற்ற ராசிக்காரங்களுக்கெல்லாம் கேட்டால் மேஷம், சிம்ஹம், தனுசு நட்பினாலேயோ சகோதரர்னாலேயோ மனைவினாலேயோ அல்லது கணவன்னாலேயோ நிறைய பிரச்சனை, இடையூறுகள், சண்டை சச்சரவு, ஏமாற்றல், நம்பிக்கை இல்லாதன்மை, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து இப்போ அடங்க போகுது அப்படின்னு அர்த்தம். ஏனென்றால் சூரியன் சனி ரெண்டுமே சேர்ந்து சிம்மத்தின் மேல பார்வை விழுகிறதுனால இந்த பிரச்சனைகள் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கும். இப்போ டைம் பீரியட் வந்து இந்த மூன்று ராசிகளுக்கு யார் யாருக்குன்னா மேஷம், தனுசு, சிம்மம், இந்த மூன்று ராசிகளுக்கு அந்த மாதிரி பஞ்சாயத்துலாம் முடிஞ்சது. ஆனால் உங்களுக்கும் ஒரு பெரிய ஒரு விமோச்சன காலமாக இருக்க போறது. அடுத்தது ரிஷபம், கன்னி, மகரம், இவங்களுடைய வீட்டுல ஒரே சண்டை சச்சரவு, வயிறு உபாதைகள், சில பேர் கால் முட்டில பிரச்சனை, தொழில் நஷ்டம், தொழில்ல மாறுவது, இல்லைன்னா இருக்கிற வேலை வந்து டிஸ்டர்ப் ஆகி வேற வேலைக்கு போறது, இந்த மாதிரிலாம் வந்து குடைச்சல் மெயினாக பெரியவங்க மூலியமா நடந்திருக்கும். அதெல்லாம் இப்போ அடங்க போறது. நிறைய பேர் பல்லு சிட்டு வச்சிருப்பீங்க, சில பேர் கண்ணாடி மாத்திருப்பீங்க, சில பேருக்கு வயிற்றுல ஏதாவது கேஸ் ப்ராப்ளம் வந்து ஒரு 2-3 நாள்லாம் டிஸ்டர்ப் ஆகிருக்கிற மாதிரி லாஸ்ட் 2 months 3 monthsல இருக்கு. அது எல்லாமே இப்போ அடங்கக்கூடிய பிராப்தம், which is also good. பெரிய விமோச்சன காலமாக கருதப்படக்கூடிய நிலைமைகள் உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். அதுல மீனம் கடகம், அதுல மீனம் கடகம் விருச்சிகம், ஸோ இந்த மூன்று ராசிகளுக்கும் அஷ்டமஸ்தானம், சுகஸ்தானம், மறையஸ்தானம், இந்த இடத்துல போய் சூரியனும் சனியும் லாஸ்ட் ஒரு மாசமாவே வச்சு உங்களை படுத்தி எடுத்துட்டு இருக்காருன்னு சொல்லலாம். அதுல ஒரு பெரிய ஒரு பிரச்சனையிலேருந்து நீங்களும் வெளியே வர போறீங்க. ஸோ இன்ஃபேக்ட் எல்லாருக்குமே ஒரு நல்ல விஷயம் நடக்க போறது. அது வந்து first level, second level, third level, fourth லெவல்னு சொன்னோம்னா ஃபோர்த்து லெவலில் இருக்கிறவங்களுக்கு தான் மேசிவான நல்ல விஷயங்கள் நடக்கும். யாருக்குன்னா விருச்சிகத்துக்கு, கடகத்துக்கு, மீனத்துக்கு அப்படி ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கலாம். ஸோ சூரியன் சனி சேருவதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் நிவர்த்தி ஆகும். ஸோ ஒரு பெரிய நல்ல விஷயம். இந்த வாரத்துடைய கிரக நிலைகளை நம்ம சும்மா அலசி ஆராய்ஞ்சோம்னா 4 கிரக சேர்க்கை ஆல்ரெடி சேர்ந்துருச்சுங்க. ராகு, சூரியன், சுக்கிரன், புதன். அதுல சுக்கிரன் புதன் வக்ரம், ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. எல்லாமே காலபுருஷனுக்கு விரயஸ்தானம். கண்டிப்பா ஃப்ளூ வரும் எல்லாருக்குமே, ஒரே வயித்தால போற மாதிரி ஒரு ஃப்ளூ, இல்லைன்னா நிறைய அந்த சுவாச கோளாறுகள்ல.
பவுடர் பார்ட்டிகல்ஸ்னால சில பேருக்கு ஏற்படலாம். சில பேருக்கு வந்து இந்த பவுடர் போட்டாவே பிரச்சனையாகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு புது ஃப்ளூ உண்டாறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனால நிறைய பேர் தயவுசெய்து இந்த வாரத்துலேருந்து ரொம்ப கவனமாக இருங்க. நெக்ஸ்ட்டு 3 மந்த்ஸ்க்கு வெளியே ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. நிறைய பேருக்கு வயிறு பிரச்சனையாகும், சில பேருக்கு ஹெல்த் பிரச்சனையாகும், படுத்து படுக்கை ஆறக்கூட வீட்டில் பெரியவங்களுக்கெல்லாம் சான்ஸ் இருக்குது. அதனால் ட்ராவல் பண்ணும்பொழுது எங்கேயாரு சூப்பராக இருக்குங்க மசாலா சில்லி காலிஃப்ளவர் அப்படின்லாம் போட்டு கொடுத்தாங்கன்னா சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக ஓஹோ நானாங்கிற மாதிரி இருக்கும். ஸோ பார்த்துக்கணும். இதில் யாருக்கு நல்லது நடக்க போகிறது? இந்த மாதிரி ஒரு கிரகம் சூழல் இருக்கும் பொழுது நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டால் நடக்கும். அதுதான் இருக்கிறதுலே ஒரு ஆச்சரியமான விஷயம். யாருக்கு நடக்கும்னு கேட்டால் அதில் முதல் ராசி லக்னம் வந்து ரிஷபத்துக்கு, ரெண்டாவது கன்னிக்கு, மூன்றாவது மகரத்துக்கு. இந்த 3 ராசிகளுக்கும் கண்டிப்பாக நல்லது. ஏன்னா 3, 7, 11 கூடிய பாவகங்கள் திரிகோணங்கள் வேலை செய்யும் பொழுது அங்கே எந்த மாதிரி மோசமான கிரகம் இருந்தாலும் ஒன்றை கொடுத்து நம்ம ஒன்று வாங்குற மாதிரி வரும், ஒன்றை இழந்து இன்னொன்று பெறுவது மாதிரி நடக்கும். அப்போ அதில் பெறுவதுங்கிறதுனால இருக்கிறதுனால அது ஒரு பெரிய ஒரு சமாச்சாரம். அடுத்தது ரிஷபத்துல குரு உட்கார்ந்துருக்காரு, மிதுனத்துல செவ்வா, கன்னியில கேது, அதுக்கப்புறம் சந்திரன் வந்து மாறி மாறி இடத்த மாறி உட்காருவார். அதில் முதல்ல பார்க்கும்போது லாஸ்ட் 22ஆம் தேதி வரைக்கும் தனுசுல உட்காந்துருக்காரு. 16ஆம் தேதியிலிருந்து பார்க்கும்பொழுது கன்னியில் உட்காந்துருக்காரு. ஸோ 4 கட்டத்தை சந்திரன் கிராஸ் ஆக போறார். அவர்னால பாதிப்பு வருமானா பெருசாக வராது, வரும். எப்போன்னு கேட்டால் அந்த 20ஆம் தேதி தான் மெயினான விஷயம் சந்திரனின் மூலியமாக நடக்கும். அது யாருக்கு பிரச்சனை வரும் அப்படின்னு கேட்டால் மெயினாக பார்த்தீங்கன்னா விருச்சிகத்துக்கு, ரெண்டாவது கடகத்துக்கு, மூன்றாவது மீனத்துக்கும் கொஞ்சம் ஹெல்த் பிரச்சனை வரலாம். அதை மட்டும் பார்த்துக்கணும். மற்றபடி மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்குமான அல்லது 12 லக்னங்களுக்குமான வார பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரச்சனை ஓயுதுன்னு ஒரு சைடில் எடுத்திருந்தாலும் இன்னொரு சைடில் இருக்கிற பணம்லாம் காலியாகுது, இருக்கிற சேவிங்ஸ் எல்லாம் இன்வெஸ்ட் பண்ண மாதிரி வருது, வேற ஊருக்கு போயிடலாம், இல்லை வேற ஒரு தொழிலுக்கு போயிடலாம், இந்த ஆஃபீஸ் பயங்கர டென்ஷனாக இருக்குது, ஒரே குடைச்சலை கொடுக்குது அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைமை வரும். அதனால் கண்டிப்பாக வேலை மாற்றம்ங்கிறது உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பலவிதமான சங்கடங்கள் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி பெற்றாலும் 12ஆம் இடத்துல போய் இத்தனை கிரகங்கள் உட்காரும் பொழுது கண்டிப்பாக நீங்கள் ராமேஸ்வரம் சென்று ராமர் பாதத்தை தரிசனம் செய்து வருவது, அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் மதுரையில் இருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வருடைய திருக்கல்யாண மகோத்சவத்தை கண்கூடா பார்க்கறது, இல்லைன்னா ஃபோட்டோவா அட்லீஸ்ட் டவுன்லோட் பண்ணி வச்சிருந்தாலும் அடுத்த 3 மாதத்துக்கு அதுதான் உங்களுக்கு வால்பேப்பர். லைஃபே மாற்றி கொடுப்பார். பெரிய பிரச்சனைகள்லேருந்து நிவர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங் கொடுக்கும். சந்தோஷம் அப்படின்னு சொன்னா 60, பொருளாதார ஏற்றம் அப்படின்னு சொன்னா 60. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் தான் உங்களை காப்பாற்றணும். கண்டிப்பா நல்லா இருப்பீங்க, தைரியமா இருங்க.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபஸ்தானத்துல 4 கிரக சேர்க்கை. இதுல 2 விதமா பிரிச்சு பார்க்கலாம். முதல் விதத்துல பார்க்கும்பொழுது 4 நண்பர்கள், 4 இன்வெஸ்ட்மெண்ட்டு, அதுல 2 பேர் கொஞ்சம் ஃப்ராடு, 2 பேர் ஓகே. இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதால லாஸ் ஆகுமான்னு கேட்டா கண்டிப்பா லாஸ் ஆகாது. ஆனா பிரச்சனைகள் இடையூறு இருக்கும். ரெண்டாவது வழியில போடுற பணம், கையில் இருப்பு பணத்தை எல்லாமே கரைக்கிற மாதிரி வருது, இது தேருமா அப்படிங்கிற ஒரு எண்ணம். ஸோ ரெண்டும் கலந்த கலவையாக இருக்கப்படுது. ஆனா கண்டிப்பா உங்களுக்கு நண்பர்கள் மூலியமா சின்ன சின்ன தொந்தரவுகள், உடம்புல விட்டமின் டெஃபிஷியன்சினால ஒரு மாதிரி டவுனா இருக்கிறது, இதெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா ரிஷபத்துக்கு மோரார்லெஸ் என்னன்னா பணம் வருவாய் தான் ஜாஸ்தியா இருக்கு. லக்னம் அல்லது ராசியில குரு இருக்கிறதுனால ஹெல்த் தான் கொஞ்சம் அப்பப்பப்படுத்தும். மற்றபடி பெரிய ஒரு பாதிப்புன்னு சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது. பேசிக்கலா நீங்க நல்லா இருக்கலாம். தொழில் ஸ்தானத்துல தொழில் ஸ்தானத்துக்காரங்கன்னு இருக்கிறதுனால போட்டிங்கிறது எந்த விஷயமா இருந்தாலும் நீங்க உடைச்சிருவீங்க. ஏன்னா சனி தன் வீட்டுல உட்கார்ந்து இருக்கறனால சரியான தைரியம், வாடா பார்க்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்க ஸ்ட்ராங்கா இருப்பீங்க. ஸோ அது ஒரு பெரிய ஒரு அமேசிங்கான ஒரு தன்மை. ஸோ ரிஷபத்துக்கு மோரார்லெஸ் நல்லா இருக்கு அப்படின்னே சொல்லிடலாம். சந்தோஷம் அப்படின்னு சொன்னோம்னா 70, பொருளாதார ஏற்றம் அப்படின்னு சொன்னா மிக்சடா இருக்கு, அதனால 75. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குபேரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பா வேலையில மினிமம் 4 பேர் சண்டை போடுவாங்க. ஒரு டெண்டர் கோட் பண்ணாலும் 4 பேர் பயங்கர சண்டை போட்டி, அதுல சில பேர் பேக் டோர்ல எல்லாம் என்ட்ரி பண்ண பார்ப்பாங்க. வேலையிலேயே சில பேருக்கு பிரச்சனையா இருக்கலாம் சான்ஸ் இருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும். அதுவும் 20ஆம் தேதி, 21ஆம் தேதி, 19ஆம் தேதி இந்த மாதிரிலாம் மீட்டிங் இருந்ததுன்னா கொஞ்சம் கவனமா நம்ம பார்த்து ஹேண்டில் பண்றதுன்னா மனசை சேஞ்ச் பண்ணி நம்ம வாயிலிருந்து ஒரு வார்த்தையை அவங்க எடுக்க பார்ப்பாங்க. இந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ பேசிக்கலி மிதுன ராசியில பிறந்தவங்க இல்லை மிதுன லக்னத்துல பிறந்தவங்க கவனமா இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா தொழில் ஸ்தானத்துல இத்தனை கிரகம் இருக்கிறதுனால நல்ல வேலை கிடைக்கும். ஆனா என்னன்னா ஜாயினிங் பீரியட் ரொம்ப ஷார்ட்டா இருக்கும். 10 நாள்ல ஜாயின் பண்ணோம், ஒரு மாசத்துல ஜாயின் பண்ணோம் அப்படிலாம் சொல்லி நம்மளை கடுப்பேற்றுவாங்க. மோஸ்ட்லி வெளியூர்ல இருக்கும், இல்லைன்னா கடல் கடந்து இருக்கும். ஸோ நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தாலும் வீட்டில் பெரியவங்களோட ஹெல்த்லாம் தயவு செய்து கவனமாக பார்த்துக்கணும். இது காலபுருஷனுக்கு 10ஆம் வீடு, காலபுருஷனுக்கு 12ஆம் வீடு, உங்க ராசி லக்னத்துக்கு 10ஆம் வீடா இருக்கறனால கண்டிப்பா வீட்டில் பெரியவங்களோட ஹெல்த் ரொம்ப கவனமா இருக்கணும். ஸ்கின்னு, கால் பாதம், சில பேருக்கு ஹார்ட்டு, இந்த மாதிரிலாம் வந்து வீட்டில் பெரியவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கலாம். அதை மட்டும் பார்த்துட்டா போதும். மற்றபடி என்ன பொருளாதாரத்துல பெரிய பாதிப்புன்னு சொன்ன மாதிரி ஒன்றும் இல்லை. சந்தோஷம் சொன்னா 75, பொருளாதார ஏற்றம் சொன்னா 80. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
கடகராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டத்தில் இருக்கீங்க. ஏன் அற்புதம்? 9ஆம் இடம் பாக்யஸ்தானத்துல இப்படி ஒரு கிரக சேர்க்கை இருக்கு. கண்டிப்பா ஒரே சாமி கோவில் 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 ஒரே கோவில் கோவிலா சுத்துவீங்க. வீட்டுல பெரியவங்களுடைய ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். சில பேருக்கு வெளியூர்ல டிரான்சிட் கிடைக்கும், வெளிநாட்டுல பாஸ்போர்ட் கிளியர் ஆகும், விசா கிளியர் ஆகும். பூர்வீக சொத்துக்கள்ல பஞ்சாயத்துலாம் ஓடிட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் கிளியர் ஆகும். சில பேருடைய வாழ்க்கையில இந்த மோஷன் சம்பந்தப்பட்ட இஷ்யூஸ், மறைமுகமான இஷ்யூஸ், தொல்லைகள்லாம் வரக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி யாருக்கெல்லாம் திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஓடின்னு இருக்கோ அந்த பிரச்சனையில ஒரு உண்மையை வெளியே வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. ஸோ கடகராசி நண்பர்களுக்கு தான தர்மங்கள் நிறைய செய்யக்கூடிய ஒரு வாரமா இருக்கப்படும். ஸோ சந்தோஷம்னு சொன்னோம்னா சந்தோஷம் ஓரளவுக்கு இருக்கு, அதனால 75. பொருளாதார ஏற்றம் கம்மி தான், அதனால 60. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் இப்படி ஒரு கிரக சேர்க்கை. ஹெல்த் ரொம்ப முக்கியம். வண்டி வாகனங்கள்ல போகும்போது, இரவு நேரத்துல போகும்போது உடம்புல அமிலத்தன்மையெல்லாம் பார்த்துக்கணும். நிறைய பேருக்கு இந்த கொலஸ்ட்ராலு, இந்த வயிறு உபாதைகள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்க சான்ஸ் இருக்குது. மெயினாக ஹெல்த் கான்செப்ட் பண்ணும். வேலை பழு ரொம்ப அதிகமாக இருக்கும், மைண்டே அப்படியே டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போல்லாம் என்ன பண்ணும், ஆஞ்சநேயருடைய கோவிலுக்கு சென்று வருவது, ஆஞ்சநேயர் கொண்டு போய் துளசி மாலை போட்டு வருவது பயங்கரமான மாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் காப்பு சாத்துனீங்கன்னா போதும், நல்ல மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். பல பிரச்சனைகள், பல இஷ்யூஸ் வந்து அப்படியே சால்வ் ஆகிற மாதிரி நடக்கும். தைரியமா நீங்க ஒரு விஷயத்த பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்கும் அப்படிங்கிறதுல நீங்க நம்பிக்கை வைக்கணும். அவ்வளவுதான். சிம்மராசி நண்பர்களுக்கு எளிய பரிகாரம் தான் சொல்ல முடியும். அஷ்டமத்துல இந்த மாதிரி கிரக சேர்க்கை நல்லது கிடையாது. பெரியவங்களுடைய ஹெல்த்து எல்லாமே கொஞ்சம் அக்கறைக்குள்ளாக வேண்டிய ஒரு நிலைமை. சந்தோஷம்னு பார்த்தோம்னா 70. பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது பணம் வரும், பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. ஆல்மோஸ்ட் அது 80% மேல நல்லா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கால பைரவர், ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கிட்டத்தட்ட 4 கிரக சேர்க்கை எல்லாமே உங்களை தான் பார்க்குது. நம்ம எப்படி நம்ம வீட்டிலேருந்து டோர் ஓப்பன் பண்ணால் எதிர்த்த வீட்டில் என்ன நடக்குதுன்னு டேரெக்டாக பார்ப்போமோ அந்த மாதிரி நேரடியே பார்வை உங்கள் மேலே வருது. அப்போது கன்னி ராசி நண்பர்கள் நிறைய பேருக்கு இருக்கிற ஹெல்த் பிரச்சனை, வயிறு பிரச்சனை, மன பிரச்சனை, கடன் பிரச்சனை, கோவம் இதெல்லாம் அப்படியே கண்ட்ரோல் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கன்னி ராசியில யார் இருந்தாலும் சரி, கன்னி லக்னத்துல யார் இருந்தாலும் சரி, யாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகாம இருக்கீங்களோ அத்தனை பேருக்கும் கல்யாணம் ஆகக்கூடிய பிராப்தம். பையன் வெளியூர்ல இருப்பாரு, இல்லை கடல் பக்கத்துல இருப்பாரு, இல்லை கடல் கடந்து இருப்பார்.
ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிராப்தம். சில பேர் சுய தொழில் தொடங்குறேன் அப்படின்னு ஏதாவது ஒன்று ஆரம்பிப்பீங்க. இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவங்கவுங்க சுய ஜாதகங்களுக்கான ஒரு பிராப்தம் நல்லா இருக்கும் பொழுது தாராளமாக நீங்கள் எடுத்து பண்ணலாம். ஸோ கன்னிராசி நண்பர்களுக்கு மெயினாக நீங்கள் பார்த்துக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அடிவயிறு அப்டாமினல் இன்ஃபெக்ஷன் எதுவும் வராமல் இருக்கிறது தான் நல்லது. அதை மட்டும் பாருங்கள். மற்றபடி பெரிய ஒரு பாதிப்புன்னு சொல்கிற மாதிரி ஒன்றும் இல்லை, நல்லாயிருக்கும். சந்தோஷம்னு சொன்னால் ஆல்மோஸ்ட் 70% இருக்குது. பொருளாதார ஏற்றம் 80%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கடன் வாங்குற மாதிரி வரும். நோய்க்கு மருந்து மாத்திரை எடுத்துக்கிற மாதிரி வரும். தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் கண்டிப்பா வரும். ஆனா இது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ற கெப்பாசிட்டி கண்டிப்பா இருக்கும். ஏன்னா சூரியன் சனி இணைவு பஞ்சமஸ்தானத்துல இருந்து நகுந்துருது. அதனால ஒரு வெற்றி. யாரெல்லாம் அரசியல்வாதிகள் இருக்கீங்களோ, யாரெல்லாம் கவர்மெண்ட் அதிகாரிகள் இருக்கீங்களோ, யாரெல்லாம் மெடிசன்ல இருக்கீங்களோ, அத்தனை பேருக்கும் கொஞ்சம் ப்ரெஷரான ஒரு சுச்சுவேஷன்ல தான் இருப்பீங்க. ஆனா பூர்வீக சொத்துக்கள் இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பா வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு மன வியாதி நிவர்த்தி ஆகும். நிறைய கோபதாபங்கள் நிவர்த்தி ஆகும். எடுக்கிற எல்லா காரியங்களையும் வெற்றி கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். ஸோ துலாம் ராசி நண்பர்களுக்கு மெயினாக அந்த போட்டிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். பயங்கர போட்டி, பயங்கர எதிர்ப்பு. ஆனால் பட் சேம் டைம் உங்களுக்கும் ஜெயிக்கும் வெற்றிங்கிறது இருக்கும். அதனால பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ அமோகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான். ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 60, பொருளாதார ஏற்றம்னு சொன்னோன்னா 70. விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மெயினாக ஹெல்த், குழந்தைகளோட ஹெல்த். எந்த விஷயத்தையுமே பிளான் பண்ணாம செய்யக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, பட்டா கரெக்ட் வாக்குறது, பட்டால பேர் இருக்கான்னு செக் பண்றது, உங்க பேர்ல ஈசியில் இருக்கான்னு செக் பண்றது, இதெல்லாம் கண்டிப்பா நம்ம பார்த்துட்டு எந்த விஷயத்தையும் பண்ணணும். நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடுகளுக்கு பயணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நெஞ்சு சளி கோத்துக்கும் சில பேருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் மெயினாக பார்த்துக்கணும். குழந்தைகளுடைய ஹெல்த் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கூடிய ஒரு நிலைமைகள்லாம் இந்த வாரத்திலேருந்து இருக்கப்படுது. அது ரொம்ப முக்கியமாக வந்து சூரியன் அங்கே கனெக்ட் ஆனால மூத்த பசங்க யாராக இருந்தாங்கன்னா அவங்க ஹெல்த் பார்த்துக்கணும். மற்றபடி பெரிய பாதிப்புன்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு வந்து பேக் பெயின் மட்டும் இருக்கும். ஆனால் இதில் பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்னன்னா, சடன் லக்கு மூலியமா உங்களுக்கு பெரிய ஆஃபரும் வரும். அதை நம்ம எடுத்துக்கலாமா வேண்டாங்கிறான் கன்ஃபியூஷனில் தான் நீங்கள் இருப்பீங்களே தவிர, அதாவது பொருளாதார வளர்ச்சியிலேயோ இல்லை தொழிலையோ எந்த ஒரு தடையும் இருக்காது. சூப்பராக இருப்பீங்க. சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் 70, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமானை மனதார வணங்கினால் போதும், நினைத்தது கண்டிப்பாக நடக்கும்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்களுக்கான யோகம். வீட்டில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி தேவையில்லாம மைண்டு கன்ஃபியூஷன் கொடுக்கறது. தாயாருடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனம் காக்கணும். இந்த மாதிரி டைம் பீரியட்ல வீடு, நிலப்புறங்கள், வாகனங்கள், கட்டிடங்கள், ஆடு, மாடு, கோழி இதுலலாம் ஏதாவது பிரச்சனை வந்து சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில பேர் வந்து தண்ணி வரல அப்படின்னு சொல்லி டேப் சரி பண்றது, போர் சரி பண்றது, மோட்டர் சரி பண்றது. விவசாய நிலங்கள் வச்சிருந்தீங்கன்னா அதுல ஏதாவது கொஞ்சம் பிரச்சனை பஞ்சாயத்துல வரும், அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஸோ மற்றபடி எல்லை தகராறுகள் தான் தனுசு ராசி நண்பர்களுக்கு அதிகமாக இருக்கப்படுது. பையன் என்னோட தான் உன்னோட தான் அப்படிங்கிற மாதிரி வீட்டில் சண்டை, இந்த மாதிரி சின்ன சின்ன காமெடிக் சண்டைகள் தான் ஜாஸ்தியாக நடக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ல போயினா ஹெல்த் ரொம்ப முக்கியமா 4ஆம் இடம் சம்மந்தப்பட்ட நுரையீரல், மார்பகம் இந்த மாதிரி விஷயங்கள்ல பிரச்சனைகள் வரலாம். கொஞ்சம் பார்த்துக்கிறது தான் நல்லது. மற்றபடி பெரிய ஒரு நெகட்டிவ்னு சொல்ற மாதிரி ஒன்றும் இல்லை, தைரியமாகவே இருக்கலாம். ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னோம்னா 65, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது 70. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேண்டா வெறுப்பா ஒரு விஷயத்த பண்றோம் பாத்தீங்களா, அவசர அவசரமா ஒரு இடத்த மாத்துற மாதிரியும், அவசர அவசரமா ஒரு நிலத்தை வைக்கிற மாதிரியும், அவசர அவசரமா நம்மளுடைய சகோதரனுடைய பிரச்சனையை போய் தீர்க்கணும்னு போய் லாஸ்ட்ல நமக்கு பஞ்சாயத்து ஏற்படுறது, இதெல்லாம் நடக்கும். சனி உட்கார்ந்து இருக்கிறது 2ஆம் இடத்துல. பேச்சை மட்டும் நீங்க கவனமா இருந்தா போதும், மற்றபடி நீங்க என்ன பேசினாலும் ஸ்ட்ராங்கா இருக்கும். 3ஆம் இடத்துல இந்த மாதிரி கிரக சேர்க்கையால சில பேருக்கு தொண்டை உபாதைகள், சில பேருக்கு டான்சில், சில பேருக்கு இந்த கழுத்து பகுதிகளில் பிரச்சனை, இதெல்லாம் வரக்கூடிய ஜவ்வு, இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும். ஆனா நீங்க மேனேஜ் பண்ற லெவல்ல இருக்கும்னு சொல்லலாம், பெருசா டிஸ்டர்பன்ஸ்ன்னு சொல்ல முடியாது. ஏன்னா 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் சனி பாதிப்பு நிவர்த்தி ஆயிடுது. அதனால கண்டிப்பா ஒரு இடமாற்றத்துடன் கூடிய ஒரு ப்ரமோஷன் கூட சில பேருக்கு எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, அமோகமா இருக்கு. அதனால தெய்வ அனுகிரகம் ஆசீர்வாதம் நல்லா இருக்கிறதுனால ஆஞ்சநேயர், நாமக்கல் ஆஞ்சநேயரை மனசார வணங்கினால் போறோம், லைஃப் அப்படியே மாறும், தைரியமா இருக்கலாம். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பணம் பொருளாதாரத்துல அபாரமான ஏற்றம் கொடுக்கும். ஆனா செலவுகளும் இருக்கும். எந்த விஷயத்தையுமே அவ்வளவு சீக்கிரம் புரியாம இருக்கிற நிலைமையில இப்போ ஓரளவுக்கு புரியும். ரொம்ப தத்தியா இருந்திருப்போம், இது கூட நமக்கு புரியல பாடுறா அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் இனிமேல கூட சரியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா என்னன்னா ரெஸ்ட்லெஸ்னஸ், தேவையில்லாத கோபம், தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், ஃபேமிலிக்குள்ள இஷ்யூஸ், இதெல்லாம் தாங்க அப்பப்போ படுத்திட்டு இருக்கோம். ஆனா என்னன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குடும்பஸ்தானத்தில் இருக்கக்கூடிய 4 கிரக சேர்க்கை, குடும்பத்துல வீண் வாதங்கள், விவாதங்கள் இதெல்லாம் இல்லாமல் இருக்க நல்லது. மெயினாக கோல்டு, மூக்கு சளி, கண் பாதிப்புகள் இதெல்லாம் ஒரு சில பேருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனம் தேவை. யாரையும் நம்பி பணம் கொடுத்தீங்கன்னா ரிட்டர்ன் வராது. ஸோ அதை மட்டும் கவனமா பார்த்துட்டா போறோம். மற்றபடி கும்பராசி நண்பர்களுக்கு பெரிய விமோசன காலமாகவே இதை நாம் கருதலாம். ஸோ சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது 70, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா விதங்களிலும் கவனமா இருக்கணும். ஏன்னா இவ்வளோ கிரகங்கள் போய் மீனத்துல உட்காரும் பொழுது மீனம் என்பது மீனம் ராசியா இருந்தாலும் மீன லக்னமா இருந்தாலும் தலையை குறிக்கிறது. இப்ப தலையில நீர் கோத்துக்கிறது, சில பேருக்கு பிரெயின்ல ஏதாவது இஷ்யூ கொடுக்கறது, சில பேருக்கு எண்ணங்கள் தப்பு தப்பா வர்றது, சில விஷயங்கள் கோவத்தினால நம்ம பேச்சே நமக்கு இஷ்யூ ஆகலாம், சில பேருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறது, சில பேருக்கு வந்து அது காலபுருஷனுக்கு 12ன்னா ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிறது, இந்த மாதிரிலாம் வந்து அடுத்த ஒரு 2.5 மாசத்துக்கு இருக்கு. அது இந்த வாரத்துல இருந்து ஆரம்பிக்கப்படுது. ஹெல்த்து பிரயாணங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா போதும். நீங்க என்ன வேணுமோ உங்களுக்கு நடக்கும். நிறைய இஷ்யூஸ்ல இருந்து கண்டிப்பா வெளியே வருவீங்க. ஆனா என்னன்னா இந்த டைம் பீரியட்ல இன்வெஸ்ட்மெண்ட்டை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்து பண்ணீங்கன்னா எல்லாத்துலயுமே ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். மெயின் விஷயம் இந்த மாதிரி டைம் பீரியட்ல சுவாமி சரணாகதி. எல்லாருமே மீனத்துல இருந்தாங்க அத்தனை பேர் என்ன பண்ணணும் தெரியுமா? ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய ராமர் பாதத்துடைய போட்டோவை டவுன்லோட் பண்ணி நீங்க மொபைல் வால்பேப்பரா வச்சுக்கலாம். ஒரு ஃபோட்டோ பிரிண்டோ ஜெராக்ஸ் காப்பியோ எடுத்து நீங்க வேலை செய்யக்கூடிய டேபிளில் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய படுக்கை அறையில வச்சுக்கலாம். அப்படி வச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அந்த பார்க்கும் பொழுது நெகட்டிவான விஷயங்கள்லாம் டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கும். மெயினாக ஹெல்த், கால், பாதம், சில பேருக்கு தலை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் கொடுக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் சொல்ல முடியாது. சரணாகதி மட்டும்தான் மீனராசி நண்பர்களுக்கு ஒரு பெரிய பரிகாரமாக இந்த வாரம் இருக்கப்படும். எல்லாருக்குமே எல்லா விதங்களிலும் நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.